மக்களோடு ஒன்றோடு ஒன்றாக கலந்து அவருடைய துன்பங்களையும் இன்பங்களையும் நேரில் கண்டுகொள்வோம்.
சபாஸ் வெள்ளையத்தேவா, சபாஸ். அடியேனே எண்ணமும் அதுவே. மக்கள் அதிகம் சஞ்சரிக்கும் பகுதிகளெல்லாம் நம்முடைய படை வீரர்களை மாறு வேடத்தில் கண்காணிக்க சொல்லுங்கள்.
மன்னா, இது ஒன்றும் நிரந்தரமான முடிவாகி விடாது. இது ஒன்றும் புத்திசாலித்தனமாகி விடாது.
பிள்ளையவர்களின் கூற்று.
மன்னா, நம் மாளிகைக்குட்பட்ட எங்க ஓர் தேசத்தில் பசியும் பட்டினியும் தலைவிரித்தாடுகிறது என்று அர்த்தம். கொள்ளையர்கள் என்று கூறுவதை விட இல்லாதவர்கள் என்று கூறுவது சரியான பொருத்தமாகும் மன்னா.
எக்காரணத்தை வைத்து இப்படி கூறுகிறேன்?
மன்னா, நம்மவர்களின் தங்கமணிகளை திருடியவர்கள் நம்மவர்கள் கொண்டு சென்ற கெட்டிச்சோறு பொட்டலங்களையும் தேடி எடுத்துச் சென்றுள்ளார்கள் மன்னா.
இது வேறா? கேவலம் கேவலம். முப்போகமும் விளைச்சல் தரும் தாமிரபரணி, கோடையிலும் கொட்டி தீர்க்கும் குற்றாலத்தையும் கொண்ட என் நாட்டு மக்களுக்கு உணவு பஞ்சம். பிள்ளையவர்களே, அரசிடம் முறையிடும் முன்னரே இப்பிரச்சனையை தாங்கள் களைந்திருக்க வேண்டாமா?
மன்னா, அடியேன் அதிகாரத்தை கையில் எடுத்தது போலாகி விடாதா?
வெள்ளையத்தேவா, இன்றிரவே புறப்படுவோம். ஆயத்தங்களை செய்யுங்கள்.
சரி மன்னா.
அருந்துங்கள் எட்டப்பரே, ஆசை தீர அருந்துங்கள். மது உடலுக்கு மட்டுமல்ல மனதிற்கு மிக மிக நல்லது.
துறை பிரமாதப்படுத்திட்டீங்க. எங்க ஊரு கல்லையும் சாராயத்தையும் குடிச்சு குடிச்சு செத்து போன அந்த நாக்குக்கு இப்படி தேனாமிர்தத்தை தந்த உங்களை எப்படி துறை மறக்க முடியும்?
மறக்க கூடாது என்பதற்காகத்தானே இந்த மது விருந்து. எட்டப்பரே, தாங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கூற மறந்து விட்டேன்.
எவ்வளவோ எவ்வளவோ சந்தோஷமான செய்தியை தந்துட்டீங்க. இதுக்கு மேலையும் தாங்காது துறை, தாங்காது.
கனவு கண்டால் கூட நடக்காத காரியம்
எங்க துறை கனவு வருது? வயிறு நிறைய குடிச்சிட்டு படுத்தா நம்ம கேட்டுட்டு போக வேண்டிய மூத்திரமும் பேதையும் கூட தன்னால போயிடுது. ஆமா துரை, நல்ல அழகான பிள்ளைகளை வச்சிருக்கீங்களா?
அது. ஓரிரவு இன்பம். நான் கூறப்போவது உமது மகன், பேரன், பூட்டன் என்று எல்லோரும் சந்தோஷமாக ஆள வேண்டியது. எட்டப்பரே, உமது பக்கத்து நாடான பாஞ்சாலங்குறிச்சி எனும் ஒரு சில நாட்களுக்குள் உமது ஆளுகைக்கு வரப்போகிறது.
சத்தியமா சொல்லுறீங்களா துரை? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு துரை. தொட்டு கும்பிட்டது போதுமா? வேற எதையாவது தொட்டு கும்பிடணுமா? ஆமாம் துரை, இந்த பாஞ்சாலங்குறிச்சி என்கிட்ட வந்துருச்சுன்னா அந்த கட்டபொம்மை எங்க போவான்?
கட்டபொம்மன் கப்பம் கட்ட மறைத்த கட்டபொம்மனது உயிரை குடிக்க எங்கள் நாட்டிலிருந்து துப்பாக்கிகள் காத்துக் கொண்டிருக்கிறது. கப்பம் கட்ட மறுத்த கட்டபொம்மனை அணு அணுவாக துடி துடிக்க வைத்து அவனது உயிரை குடிப்பதன் மூலம் வெள்ளைக்காரர்களை எதிர்ப்பவர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும். ஏட்டப்பரே,
சரியாக சொன்னீங்க துரை. உங்களை எதுக்க எவருக்கு துரை தைரியம் இருக்கு? அந்த கட்டபொம்மை உங்க துப்பாக்கியை பார்த்தாலே பயந்து ஓடிட மாட்டான்.
பார்த்தால் அப்படி தெரியவில்லையே, பயந்து ஓடுபவன் என்று.
அவன் பொடி பய.
ஒரு நாள் ராத்திரி நம்ம நாள் போட்டு பயக்க கட்டா ஆளுக்கு ஒரு பாட்டில் பிராண்டியை கொடுத்தா போதும், பொடி பொடி ஆக்கிட்டு வந்துடுவானுங்க. நீங்க கவலையை விடுங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எட்டப்பரு, நீர் கூறும் அளவுக்கு கட்டபொம்மன் ஒன்றும் சாதாரணமான மனிதன் அல்ல. தூக்கு மேடையில் நின்றால் கூட உயிரை துச்சமாக நினைப்பவன். எனக்கு தெரிந்த மட்டில் இந்திய மண்ணில் மிகவும் புத்திசாலி பலசாலி தான் கட்டபொம்மன். இருப்பினும் உமது நாட்டு போர் வீரர்களையும் எனது ராஜதந்திரத்தையும் கொண்டு கட்டபொம்மனை எளிதில் அழித்து விடலாம்.
எவ்வளவு சந்தோஷம் தர உங்களுக்கு.
எதிரிகளை அழிப்பது என்றால் நமக்கு கொள்ளை என்பது. அதிலும் உள்ளூர் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும் போது நமக்கு அது கஷ்டம். எட்டப்பரே, உள்ளே புது பொன்னொருத்தி காத்து கொண்டிருக்கிறாள்.
ம், எங்க எங்க தர எங்க?
கொஞ்சம் உள்ளே உள்ளே கொஞ்சம் மெதுவாக போகும்.
ஜக்கம்மா, நிலவின் மகளா அல்லது நீ சிலையா? அழகோவியமே, அசையாமல் என் கண்முன் நின்றால் உன் வெளிவேசும் ஜாலம். கண்ணே, தின்ன தின்ன திகட்டாத தேனமுதே, மனைவியான பின்னும் நாணமதற்கடி என் கண்மணி. ஆ, மெல்லவாய் சிரிக்கிறது என் தங்கப்பதுமை. மாவீரனுக்கு மனைவியாகிவிட்டோமே என்ற மமதையோடு. ஜக்கம்மா, எத்தனை ஆண்டுகள் இந்த பணிவோ?
சுவாமி என்ற வார்த்தை என் வாயிலிருந்து வரும் வரை.
ஜக்கம்மா, அடியேனின் ஆசைகளை உன்னிடம் உரைக்கலாமா?
கூறுங்கள்.
ஜக்கம்மா, நாட்டு நடப்புகளை கண்டறிய அடியேன் அமரும் அரியணை அருகே என் தேவி உனக்கோர் சிம்மாசனம். பொழுதுகள் சுமையாகிடும் போது கால்கள் நடைபழக எண்ணற்ற மணல்களோடு அழகிய வண்ணமலர் தோட்டம். குற்றால சாரலை சுமந்து வரும் தென்றல் காற்று அங்கே உன் ஸ்பரிசத்தை தொட்டு தாலாட்டும். ஜக்கம்மா, எக்கணம் சுவைக்க விரும்பினாலும் உன்னை சுற்றிலும் முக்கனி தோட்டம். நீ செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வருவோம் வரை அடியனின் தனிமை வாட்டம் தவிர்க்க இயலாதுவே. அதற்காகவே பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்குள்ளேயே முருகனை தரிசிக்க உனக்கு ஒரு அழகிய ஆலயம். நீ எந்நேரமும் சந்தோஷமாயிருக்க உன்னை சுற்றிலும் தோழியர்கள் ஆயிரம்.
நீங்கள் கூறுவதை பார்த்தால் உங்களை தவிர மற்றவர்கள் எல்லோரும் என் அருகில் இருப்பார்கள் போல் இருக்கிறது.
ஓ ஓ விதவிதமாய் அர்த்தம் கண்டுபிடித்து பேசுகிறாய் ஜக்கம்மா. மக்களின் எண்ணம் எவ்வளவோ அங்கனமே மனைவியின் மீதும் பாசம் இருக்கும். கவலையை விடு ஜக்கம்மா. பல்லாண்டுகள் காத்திருந்து விட்டேன். நான் மட்டுமல்ல, பஞ்சனையும் தான்.
சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ செந்தாமரை இரு கண்ணானதோ. சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ செந்தாமரை இரு கண்ணானதோ.
ஓவியம் என்று பேரானதோ, என் வாசல் வழியாக வலம் வந்ததோ. சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ. முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ, முழு நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ. முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ, முழு நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ. சங்கீதம் பொழிகின்ற மொழி அல்லவோ, சந்தோஷம் வருகின்ற வழி அல்லவோ. என் கோயில் குடி கொண்ட சிலை அல்லவோ. சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ.
அலையோடு பிறவாத கடலில்லையே, நிழலோடு நடக்காத உடலில்லையே, துடிக்காத இமையோடு விழியில்லையே, துணையோடு சேராத இனமில்லையே, என் மேனி உனதன்றி எனதில்லையே. எழிலோடு எழில் சேர்த்து இமை மூடவோ, எனக்கென்று சுகம் வாங்க துணை தேடவோ, மலர் மேனி தன்னை கண்டு மகிழ்ந்தாடவோ, மணக்கின்ற தமிழ் மண்ணில் விளையாடவோ, கஞ்சாடை கவி சொல்ல இசை பாடவோ. இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ, சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ.
மன்னா, தங்களை காண புதுக்கோட்டை இளவரசர் வந்துள்ளார்.
என்ன வரச்சு? காவேரி கரையில் கருக்கொண்ட நெல்மணிகள் விழும் நறுமணத்தை சுமந்து வரும் வாடைக்காற்றின் வாசம், வற்றாத வைகையும் திகட்டாத செந்தமிழையும் உண்டு மகிழும் என்னருமை நண்பன் விஜயரகுநாத தொண்டைமானவர்களே, வரும் முன்னரே ஓலை எழுப்பி இருந்தால் பரணி வாடும் என் தாவரபரணி நீரால் என் பொற்பாதங்களை கழுவி நிலம்படும் முன்னரே உன்னிரு கால்களுக்கு என் இருகைகளை பஞ்சனையாய் வைத்து உன்னை சுமந்த பெருமையை என் பாண்டிய மண்ணிற்கு தராமல் யான் பற்றி இன்புற்றிருப்பேனே. தொண்டை மாணவர்களே, தங்களின் வரவு என் மனதிற்கு இதமாக இருந்தாலும் தங்களின் திடீர் வரவின் காரணம்
பண்ணெடுத்து பொன் கேட்ட புலவர்கள் எல்லாம் தமிழரின் புகழை உரைப்பதை கேட்டு மகிழ்ந்திருக்கிறேன். சமீப காலமாக புலவர்களுக்கு மன்னர்களின் யாசகம் இன்னும் எத்தனை நாட்களோ என்ற ஐயமும் அச்சப்பாடும் புலமையில் தாண்டவமாடுகிறது.
என் தாய் தந்த தமிழருக்கு வரை எம் தமிழ் புலவர்களின் புலமையில் தயக்கம் ஏன்?
காரணம் இருக்கிறது. வெள்ளையக்காரர்கள் சென்னை பட்டணத்துள் நுழைந்து விட்டார்கள். பகல் முழுக்க மயங்குவதற்கு சுவை மிகுந்த உற்சாக மதுபானங்களையும் இரவெல்லாம் சரசமாட வெள்ளை சீமாட்டிகளையும் பரிசாய் தந்து சிறு சிறு தேசங்களை எல்லாம் தன்வசமாக்கிக் கொண்டார்கள். பொழுது விடிந்ததும் சபலத்தால் தேசத்தை இழந்த குறுநில மன்னர்கள் எல்லாம் மது கிடைக்காதா என கோப்பையுடன் கோட்டை வாசலில் குப்புற விழுந்து கிடக்கின்றனர்.
அவமானம், அவமானம்.
கேட்பதற்கே நெஞ்சம் கொதிக்கிறது. மேற்கிலே பிறந்து வரும் நதிநீரிலே குளித்து தேனூரும் கருமேனியிலும் கொண்டவன் உள்ள மகிழ்வோடு இருக்க மஞ்சள் பூசி கதிரவன் கட்பட்டாலே கற்பிளந்து விடும் என விடுவதற்கு முன்னால் விரிவதற்கு முன்னால் முட்டாய் பறித்து காய்ந்த சிறு வாழைத்தண்டை நூலாக்கி கோர்த்து வைத்த மல்லிப்பூ படுக்கையிலே வீழ்ந்த மன்னவன் எப்போது விழிப்பான், எப்போது என் மல்லிப்பூ முகர்வான் என காத்திருக்கும் என் குல தமிழ் பெண்களை விட்டுவிட்டு ஆடை மறைக்காத வெள்ளைத்தோல், அதன் மேல் கவிழ்த்த வாசனை திரவியங்கள், மயங்கி விட்டானாம் அடையன். கேவலம் கேவலம்.
நேற்றிரவு என் தூக்கத்தை கலைத்த அந்த வார்த்தைகள்.
அதிர்ச்சியில் உரையை பீரோ. என்ன அந்த செய்தி?
எட்டப்பன் ஏழாயிரம் குதிரைப்படைகளோடும் ஏனைய தன் சேனைகளோடும் சரணடைந்து விட்டான்.
அவன் கோழை, உயிருக்கு பயந்த கோழை. வேறு ஏதாவது தகவல்?
மூன்றடி தூரத்தில் நின்று வாழ்வீசி உயிர் பறிக்கும் நம் ஆயுதங்கள், அவர்களிடமோ முக்கால் பர்லாங்கு தூரம் சீறி பாய்ந்து உயிர் பறிக்கும் துப்பாக்கி போன்ற நவீன ஆயுதங்கள் ஏராளம்.
ஆறுயிர் நண்பன் தொண்டைமானுக்கு கூட பரங்கி தலைவர்கள் மீது பயம் வந்து விட்டதோ? சீறி பாயும் குண்டுகள் அனைத்தும் அடியேன் சிரத்து பார்த்தாலே தூள் தூளாய் போகுமே. திசைகள் அனைத்தும் சீறி பாய்ந்து சிரசை துண்டாடும் அஞ்சான் அஞ்சனின் தளபதி வெள்ளையத்தேவன் இருக்கிறான். தமிழை தமிழனாழ்வான், தமிழ்நாட்டை அவன் குலமாளும் என்று.
பத்து மாசம் கழிச்சு தான் வருவேன்னு நினைச்சேன், இப்படி ரெண்டே மாசத்துல நின்றுல.
பின்ன என்ன மாமா, பொண்ணு வந்து ரெண்டு மாசம் ஆச்சு மாமா. அதனால பொண்ணையும் என் வாரிசையும் பார்த்துட்டு போலான்னு வந்த மாமா.
கிறுக்கு வயலுக்கு பிறந்த கிறுக்கு பைய இப்படி அவசரப்படியா? மாப்பிள நீங்க கேட்டேல்ல வாரிசு, அதுக்காக பொண்ணு இப்ப தான் பழக இருக்கா?
மாமா நல்ல பழகியாவளா மாமா?
தூரம் மாமா, நான் பொண்ணை பெத்த அப்பா, இதையெல்லாம் பக்கத்துல உட்காந்து பார்க்கவே முடியும்.
மாமா இன்னைக்கு ராத்திரி நம்ம பொண்ணும் என்னோட குழந்தையும் சேர்ந்து பக்கத்து ஊருக்கு கனியாட்டம் பார்க்க போலான்னு இருக்கோம்.
இவன் போறத பார்த்தா குழந்தை கண்ணில் காட்டலாம் போக மாட்டான் உங்களுக்கு.
மாமா
மாப்பிள கொஞ்ச நேரம் பொறுத்துடுங்க.
எங்க மாமா போறியா?
நீங்களா குழந்தை குழந்தைன்னு உசுர விடுறிய. அதான் பாடசாலைக்கு போயிருக்க விடிய என் பேரன், அதான் உங்க புள்ளைய கூட்டு வந்துட்டேன்.
மாமா ஐயோ மாமா, அதான் மாமா முடியாது முடியாதுன்னு சொன்னீங்களே, முயற்சி பண்ணணும். இப்போ ரெண்டு மாசத்துல பாடசாலைக்கு போற குழந்தை சீக்கிரம் கூட்டுறாங்க போங்க மாமா. ஐயோ ஐயோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என் பிள்ளை நெட்டையா குட்டையா இல்ல கருப்பா செவப்பா? ஐயோ பார்க்கணும் போல இருக்கே, என் நெஞ்சு படக்கு படக்குன்னு அடி.
மாப்பிள என் பேரன், என் பேரன் மாப்பிள, உங்க புள்ள பாருங்க எப்படி
மாமா என் பிள்ளையா? மாமா அச்சி அசல் அப்பனை போலவே இருக்கா மாமா. இந்த பாருங்க, சின்ன வயசுல நானே இப்படித்தான் விரல் சூப்பிட்டு மூக்க அடிச்சுக்கிட்டே இருப்பேன். ஐயோ ஐயோ முடிய பாருங்க மாமா, என்ன போலவே இருக்கு. என் ராசா அப்பா ஒரு முத்தங்குடியா. ஐயோ ஐயோ போதையா போதும்.
எப்படி
என்னையா பண்ணியா?
பால் வேணுமா?
தாரையா, இப்ப தாரேன். அம்மா இப்ப வந்துருவாயா?
பால்.
ஆ சரியா, உனக்கு தாரேன்.
பால்.
கொஞ்ச நேரம் பொறுமையா.
அம்மா பால்.
ஏ பொண்ணு, ஐயா ஐயா
பால்.
கீழே கீழே கீழே. ராசா உங்க அப்பாவை தூக்கியா? ஏ மோனு, அப்பாவை தூக்கியா?
அம்மா அப்பாவை தூக்கிடு, அப்பாவை தூக்கி, அம்மா அப்பாவை தூக்கி, அம்மா அப்பா, அம்மா நம்ம அப்பா
ஐயா தூக்கியா? பொண்ணு, ஏ நீ கீழே விழுந்துட்டியா? எலும்பம்மா எலும்பு, ஏ தங்கம் எலும்புமா, ஏ ராசாத்தி பொண்ணு, இந்த பாரு, இரண்டு மாசத்துல இவ்வளவு பெரிய பிள்ளைய கொத்து கொடுக்குற. இந்த உலகத்துல ஒன்ன விட்டா யாரும் கிடையாது. என் செல்லம், என் தங்கம்.
இது மட்டும் இல்ல மாமா, இன்னும் நிறைய பிள்ளை வரும் நமக்கு.
ஆ அப்படியா? ஐயோ என் கண்ணுல என் செல்லம்ல.
என்ன அவிய கொஞ்சமே வேடிக்கை
அப்ப வயிற்றுல ஒரே கடி.
ஒன்னும் செய்யாதையா
பார்க்கறியோ? வா நம்ம போவோம். அவர் கொஞ்சம் அவிய நல்லா கொஞ்சிட்டு போட்டு வா.
பொண்ணு, என் பொண்ணு எவ்வளவு பெரிய பிள்ளை.
தாத்தா போமா?
ஐயோ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ராசாத்தி என் செல்லம்ல.
Do you smell what the Rock is cooking? Do you smell what the Rock is cooking?
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
Check this out.
கோடை காலத்து தென்றல் ஒளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து கூடல் விளையாடல் ஊடல்.
I know you're gonna dig this.
பூவில் மேடை அமைத்து பூவை உன்னை அணைத்தார்.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே.
எண்ணம் என்னென்ன இளமை பொன்னென்று மின்னும் எங்கும் ஆனந்த ராகம் புது
மேகலை பாடிடும் ராகம், ராகங்கள் பாடிடும் தேகம், மேகத்தில் ஓவிய மோகம், அனுபோகம் யோகம். அனுபவித்தேன் தொடர்ந்திருப்பேன், ஏழேழு ஜென்மம் எடுப்பேன்.
காதல் வைபோகமே.
வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.